திருமணத் தடைகள் நீங்க முருகனை நோக்கி ஒரு பிரார்த்தனை. இன்றைய நாளில் உங்கள் மனதின் வாஞ்சையை நிறைவேற்ற முருகனை அன்புடன் தியானிக்க ஒரு சிறந்த நாள். ஏனெனில் திருமணத் தடைகள் நீங்க முருகனை வழிபடுவது நமக்கு ஆசாரப் பெரியோர்களால் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஓம் சரவணபவா. ஓம் வள்ளியையும் தேவசேனையையும் திருமணம் செய்த பரம்பொருளே, அந்த பவனின் அருள் இன்று உங்களையும் வந்தடையட்டும். முருகனை கிருத்திகை, ஷஷ்டி, தைப்பூசம் ஆகிய நாட்களில் பக்தியுடன் விரதம் செய்து வழிபடுவது பழைய கர்ம வினைகளை குறைத்து வாழ்க்கையில் புதுப்பாதையைத் திறக்கும். அருணகிரிநாதரின் திருப்புகழ் பாடல்களை தினமும் படிக்கலாம். அருள்விழி மலர்முக மலரடி நயனமணி என ஆரம்பிக்கும் பாடல்கள், அழகிய முருகனை வணங்கும் ஆழ்ந்த புகழ்ச்சிப் பாடல்கள், திருமணத்திற்கு தடையாக இருக்கும் தோஷங்கள், கவலைகள் எல்லாம் முருகனின் திருவேலால் வெட்டி நொறுக்கப்படும். இன்று ஒரு முடிவெடுங்கள். அந்த பாசமிகு முருகனை உங்கள் உள்ளத்தில் பிரதிஷ்டை செய்யுங்கள். திருமணத் தடைகள் கலைந்து உங்கள் வாழ்க்கை இனிமை மற்றும் அமைதியோடு பூரணமாகட்டும். ஓம் முருகா. ஓம் சரவணபவா.